மகர ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மகர ராசி ஐப்பசி மாத பலன் 2025. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம், அதாவது Tamil மாதங்களில் 7வது மாதம் ஐப்பசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், இந்த மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் துலா ராசியில நீச்சமாகி சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த ஐப்பசி மாதம். இந்த துலா ராசியுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் ரிஷபத்துக்கும் அதிபதி தான். ஆனா துலாத்துல மட்டும்தான் மூல திரிகோணம் அடைவார். மூல திரிகோணம்னா அந்த கிரகம் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததா சொல்லப்படுகிறது தான். அப்ப சுக்கிரனுடைய முழுமையான ஆதிக்கம் நிறைஞ்ச ராசி துலாம். சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமியுடைய பரிபூரண அருள் நிறைந்த மாசம் இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி தீபாவளி. தீபாவளியே பார்த்தீங்கன்னா லட்சுமி பூஜை தான். அந்த தினம் அதிகாலையில இருந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு லட்சுமி பூஜை செய்ய வேண்டும். வீட்டிலே தாமரை மலர்களால் நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் சரி, அது பெருமாள் கோயிலே சென்று தாயார் சன்னதிக்கு நெய்விளக்கேற்றி மல்லிகைப்பூ சாற்றி வழிபாடு செய்தாலும் சரி, மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும் ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி தீபாவளி அன்று. ஐப்பசி மாசம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம். அன்றைய தினம் விரதம் இருந்து அம்மனை அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஐப்பசி மாசம் 10ஆம் தேதி சூரசம்ஹாரம். 6 நாளும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இந்த 6 திதியிலையும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதே போல பார்த்தீங்கன்னா திருமணம் தடைப்பட்ட திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, முக்கியமாக குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும். விரதம் இருந்து சஷ்டி சூரசம்ஹாரத்திலே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாசம் 11ஆம் தேதி வாஸ்து நாள். அன்றைய தினம் புதிதாக வீடு கட்டுவதற்கு, மனை கொள்வதற்கு, கிரகாரம்பம் செய்வதற்கு சிறப்பான நாள் ஐப்பசி மாசம் 11ஆம் தேதி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாசம் ஐப்பசி மாசம் தான் நவ கிரகத்துல சந்திரன் பிறந்தது. அதே போல இந்த ஐப்பசி மாதங்கிறது துலா ஸ்நானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது இந்த மாசத்துல ஸ்ரீரங்கம் சென்று காவேரி ஆற்றிலே புனித நீராடுவது சிறப்பு. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஐப்பசி மாசத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, கடந்த 7.5 வருஷமா 7.5 சனி, பத்தாததுக்கு இப்ப குரு பெயர்ச்சி வேற, 6ஆம் இடத்துல குரு, ஆறில் குரு ஊரில் பகை, நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல சஞ்சரித்துக்கிட்டு இருந்த குரு அதிசாரமா ஒரு 49 நாள் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். அதுவும் உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார். அதிலும் 7வது பார்வை முழு பார்வையாக உங்க ராசியை பார்க்க போகிறார். இது ஒரு ஜாக்பாட் மாரி. எப்படின்னா 7ஆம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம் 7ஆம் இடம். நேரா உங்க ராசியவே பார்க்கிறார். 7வது பார்வை இருக்கிறதுல குருவுக்கு 5 7 9 பார்வை, அதுல 7வது பார்வை தான் முழு பார்வை. உங்க ராசியவே பார்க்கிறார், அதுவும் உச்சமாகி பார்க்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், எடுத்த காரியங்கள்லாம் வெற்றி, மனசு வந்து சிந்தனை செயல்திறன்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிரகாசம், ஒரு இது வரைக்கும் இருட்டுல இருந்தவங்க வெளிச்சம், தூரத்துல வெளிச்சம் இருக்க வெளிச்சத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் உருவாகக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த அதிசார குரு வந்து அடுத்த 2026 மேவுக்கு அப்புறம் தான். ஆனாலும் இந்த அதிசாரம் ஒரு அதுக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் மாரி, முன் ஒரு ட்ரெய்லர் காட்டுற மாதிரி தான் இந்த குரு அதிசார குரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதிசார குரு ஐப்பசி மாதம் 1ல இருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்க ராசியை 7வது பார்வையை பார்த்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வழங்க போகிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் 4ஆம் இடத்திற்கும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 10ஆம் இடத்துல இது வரைக்கும் 10ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். 10ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலம், வலுவான நிலை, தசம அங்காரகா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமா இன்ன வரைக்கும் முடங்கி கிடந்த தொழிலாம் விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. முக்கியமாக 4ஆம் இடத்த அதிபதி 10ல இருக்காருன்னா அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, மாமியார் வழி அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதியாகிய செவ்வாய் ஆட்சி பெற்று குரு ஐந்தாவது குருவுடைய உச்சமான குருவுடைய 5வது பார்வையோட இருக்க போகிறார். 11ஆம் இடம் வலுவடைகிறது. 11ஆம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரர் அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் இல்லையா? அப்ப நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, தடை இல்லாமல். அதே போல பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், அதாவது அசையா சொத்து சம்பந்தமா ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்புழுக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமா முடியும். அதே போல பாத்தீங்கன்னா அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்கள் இடத்தையோ நிலத்தையோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அசையா சொத்துக்கள் மூலமாக நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 11ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சிங்கிறதுனால, அதுவும் குரு பார்வையோடு இருக்கிறதுங்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகிறது. நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாகவும் அனுகூலங்கள், சித்தப்பா வகையில அனுகூலங்கள், மூத்த சகோதர வழி உதவிகள், இந்த மாதிரியான அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும் இந்த மாசம் அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று 10ஆம் தேதிக்கு அப்புறம் சஞ்சரிக்கிறதுனால, அதுவும் குரு பார்வையோட. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். ஆனாலும் நீச்சகதியில சஞ்சரிக்கிறார் 16ஆம் தேதி வரை. பொதுவா 5ஆம் இடத்த அதிபதி 9ல இருக்கிறதா 5 9 மிஞ்சும் பொருள் தரும்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே திரிகோண ஸ்தானம். அப்ப எதிர்பாராத நன்மை, அதிர்ஷ்டம், யோகங்கள்லாம் கிடைக்கணும். அதுவும் தொழில் சம்பந்தமா கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். ஆனா நீச்சமாய் சஞ்சரிக்கிறார்ல, உச்சமான கோளுக்கு 100% பலன்னா நீச்சமான கிரகத்துக்கு 0, அதுக்கு பலனே கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. இந்த மாதம் 16ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயில் சென்று தாயார் சன்னதிக்கு மகாலட்சுமிக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது யோகமான பலன்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, தொலைதூர பாஸ்போர்ட், விசா, வெளிநாடு சம்பந்தமான நன்மைகள், இந்த மாதிரியான பாக்கியங்கள், எதிர்பாராத நன்மைகளை சொல்லக்கூடிய அமைப்பாக நடக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று மூலத்திரிகோணத்தோட சஞ்சரிக்க போகிறார். அப்ப பாத்தீங்கன்னா அது மிகப்பெரிய யோகம். 16ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் அதிபதி 10ல ஆட்சி, அவர் தான் 5ஆம் இடத்த அதிபதி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் யோகாதிபதி. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா தொழில், புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான வருமானம், அதாவது முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் மிக அற்புதமாக இப்ப நடக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான புதிய வாய்ப்பு வந்து சேரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கும். திருமண சம்பந்தமா 5ஆம் அதிபதியும் அவர் தான். அப்ப திருமண சம்பந்தமான முயற்சி கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்த அதிபதி அவர் தாங்கிறதுனால காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள் நடக்கும். அப்ப 10ஆம் அதிபதி 10ல ஆட்சி, 11ஆம் இடத்த அதிபதி 11ல ஆட்சி, குரு 7ல உச்சம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6க்கும் 9க்கும் அதிபதி. 6ஆம் இடங்கிறது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்துக்கும், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 6ஆம் இடம் உத்தியோகம், 10ஆம் இடம் தொழில். அப்ப கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம். அதே போல பதவி உயர்வு, வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலுக்காக ஒரு சில முதலீடுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதி அவர் தான். 9ஆம் இடத்த அதிபதி 10ல இருக்காருன்னா தர்ம கர்மாதிபதி யோகம், தொழில் சம்பந்தமான ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது தான் மீண்டும் மீண்டும் காட்டுகிறது. அதுவும் கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலமாக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி வரை தான். 7ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் அதாவது இந்த 6க்கும் 11 கூடிய புதன் 11ஆம் இடத்துல குரு பார்வையோட சஞ்சரிக்க போகிறார். அப்ப 11ஆம் இடம் வலுவடைகிறது. 11ஆம் இடம் வலுவடைஞ்சாலே ஒரு ஜாதகத்துல 11ஆம் இடம் வலுவடைஞ்சா அவங்க எதை தொட்டாலும் நன்மை, எதை பட்டாலும் நஷ்டம், அதாவது நஷ்டம் இல்லாத ஒரு லாபகரமான வாழ்வு வாழ்றாங்க இல்லையா, லாபகரமான மனிதர்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி போட்ட நன்மையை தரும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு அமைப்பு மகர ராசிக்கு வருது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி யாருன்னா சூரியன். 8ஆம் இடத்த அதிபதி சூரியன் 10ஆம் இடத்துல நீச்சமாகி சஞ்சரிக்கிறார். பொதுவாக 8ஆம் இடத்த அதிபதி வலிமை இழப்பது நல்லது. ஆனால் 10ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் திக்பலம் அடைவார். நீச்சமா இருந்தா கூட 10ஆம் இடத்துல சூரியனுக்கு திக்பலம், அப்ப வலுவான நிலை தான். பொதுவாக 10ல சூரியன் இருக்கிறது நன்மை. ஏன் அப்படின்னா தொழில் சம்பந்தமான வளர்ச்சிக்கு தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி உயர்வு இந்த மாதிரியான நன்மைகளுக்கு சூரியன் 10ல இருப்பது யோகம். அதோட கூட நீசபங்க ராஜயோகமா செயல்படுவார். ஏன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் துலா ராசியில சுக்கிரன் ஆட்சி பெறுவார் இல்லையா, அப்ப நீசபங்க ராஜயோகமாகவே செயல்படுவார். சூரியனும் நன்மை செய்வார். அப்ப சிவபெருமான் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு இந்த மாதம், அதே போல அன்னாபிஷேக வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இந்த வழிபாடு செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு மேலும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.